ஜெய் சாய்ராம். ஸ்ரீராமநவமி இந்த தினத்திலே நாம் அடையப்போகின்ற மற்றற்ற பலன்கள் மற்றும் ஸ்ரீராமருடைய ஆசிர்வாதத்தை எவ்வாறு பெறுவது, ஸ்ரீராமநவமி எப்படி கொண்டாடுவது என்பதை பற்றியெல்லாம் ஒரு ஆய்வின் அடிப்படையில் இன்றைய நம்முடைய தொகுப்பு வழங்கவிருக்கிறோம். கருமவினை தீர்க்கும் சாய் பீடத்திலிருந்து டாக்டர் ஜெய் பானுஸ்ரீமா உங்களுக்காக ஒரு அற்புதமான ஸ்லோகத்தையும் எடுத்து வைத்திருக்கிறோம். ராமாயணம் முழுவதையும் படித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை ஒரே ஒரு ஏக ஸ்லோகி ராமாயணம் என்ற அடிப்படையில் நாம் நம் கைகளில் கொண்டு வந்திருக்கிறோம். அதையும் உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லி தரப்போகிறேன். அந்த ஸ்லோகத்தை படிக்கும் பொழுது ஏழு காண்டங்களையும் ராமாயணத்தில் உள்ள பாலகாண்டம்லிருந்து உத்தரகாண்டம் வரை உள்ள ஏழு காண்டங்களையும் படித்த பலா பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த ஏக ஸ்லோகியோடு உங்களுக்கு ஸ்ரீராமருடைய வழிபாடுகள், ராமரை வழிபடும் பொழுது என்னென்ன நைவேத்தியங்கள், என்ன மந்திரங்கள், என்ன ஸ்லோகங்கள், என்ன பிரார்த்தனைகள் செய்யலாம் என்பதையும் விவரித்து உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன் இந்த வீடியோவில்.
जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्रबालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्। सदाम्बोधिवासं गलत्पुष्पहासं जगत्सन्निवासं शतादित्यभासं गदाचक्रशस्त्रं लसत्पीतवस्त्रं हसच्चारुवक्त्रं भजेऽहं भजेऽहम्। रमाकण्ठहारं श्रुतिव्रातसारं जलान्तर्विहारं धराभारहारं चिदानन्दरूपं मनो।
நல்லா கேட்டுக்கோங்க. ஸ்ரீராமருங்கிறவர் பதிவிரதா தன்மை வாய்ந்த ஒரு அற்புத மனிதராக வாழ்ந்த ஒரு கடவுள். பத்து அவதாரங்களில் நம்ம ராமபெருமானும் ஒரு அவதாரம். மனைவிக்கு எவ்வாறு அன்பு செலுத்த வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும், தாய் தந்தையர், நம்முடைய சகோதரர், இப்படி யார் யாருக்கு எப்படியெல்லாம் அன்பு செலுத்த வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர் நம் ராமபெருமான். அவர் அவதார தினமான பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினத்திலே நான் உங்களோடு ராமபெருமானின் பெருமையையும் புகழையும் பாடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ ராமர் என்பவர் ஒரு புனிதர், ஒரு அவதார நாயகன். அந்த அவதார நாயகனின் திரு அவதார நன்னாள் தான் இந்த ஸ்ரீ ராம நவமி. ஒரு தடவை இந்த நவமியும் அஷ்டமியும் பகவான் கிட்ட கேட்டுச்சான், எல்லா திதிகளும் நல்ல நல்ல திதிகளாக இருக்குது, நாங்கள் மட்டும் மனிதர்களுக்கு என்ன செஞ்சோம், எங்களை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டாங்க, அஷ்டமி திதியிலையும் நவமி திதியிலையும் எந்த நல்ல காரியங்களும் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம் கடவுளே அப்படின்னு. அப்போ கடவுள் என்ன சொன்னாராம், எந்த திதிக்குமே கொடுக்காத ஒரு அபரிமிதமான ஒரு நற்பலன்களை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். என்ன தெரியுமா? கிருஷ்ணராகவர் அஷ்டமியிலே அவதரித்தார், கிருஷ்ணாஷ்டமி. ராமபெருமான் நவமியிலே அவதரித்தார், அதுதான் ஸ்ரீராம நவமி. ஆக அஷ்டமியும் நவமியும் மிகப்பெரிய பேறுகள் பெற்ற ஒரு திதிகளாக மாறியது. கடவுள் எப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கார் பாருங்க. அப்படி அந்த அனுகிரகத்திற்கு தலை வணங்கி அந்த திதிகள் அஷ்டமியும் நவமியும் கிருஷ்ணாஷ்டமியாகவும் ராம நவமியாகவும் நாம் கொண்டாடப்படுகிறது. நாம் அந்த திதிகளை மகோன்னதமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஸோ நம்ம ராமருடைய இந்த அவதார தினத்திலே ஏக ஸ்லோகி அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை நம்ம படித்தா முழுவதுமான அந்த ராமாயணத்தை படித்த பலனை நமக்கு கொடுக்கும். அந்த ஸ்லோகம் இப்போது நான் சொல்லுகிறேன். ஆதௌ ராம தாபோவனாதி கமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேகி ஹரணம் ஜடாயு மரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலி நிர்தலனம் சமுத்திரதரணம் லங்காபுரி தாகனம் பஷாத் ராவண கும்பகர்ண ஹனனம் ஏதத் ஹி ராமாயணம். இந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு தடவை, முடிஞ்ச ஐம்பத்தி நாலு தடவை சொல்லி நம்ம ராமநாமத்தை சொல்லி வழிபடுவதன் மூலம் ஸ்ரீராம பிரானின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற முடியும். சரி, இப்போ என்ன நைவேத்தியம் பண்ணலாம்? பானகம், நீர் மோர், இது ரெண்டும் ராமருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டையும் நாம் அவருக்கு நைவேத்தியமாக சமர்ப்பித்து ராமபெருமானை வழிபாடுகள் செய்து அவருடைய நற்கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ராம ராம ராமே திரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த ஸ்லோகத்தையும் முடிந்த அளவு சொல்லி ராமபெருமானை ஆசிர்வாதத்தை நாம் வாங்கி சகல சௌபாகியங்களோடு வாழலாம். ஜெய் சச்சிதானந்த சர்க்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ ராமபிரானுக்கு ஜெய். ஜெய் சாய்ராம்.
जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्रबालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्। सदाम्बोधिवासं गलत्पुष्पहासं जगत्सन्निवासं शतादित्यभासं गदाचक्रशस्त्रं लसत्पीतवस्त्रं हसच्चारुवक्त्रं भजेऽहं भजेऽहम्। रमाकण्ठहारं श्रुतिव्रातसारं जलान्तर्विहारं धराभारहारं चिदानन्दरूपं मनोज्ञस्वरूपम्।